Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மே மாத வளர்பிறை பஞ்சமி வாராகி வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு பொருளை கையில் வைத்து இந்த மந்திரத்தை சொன்னால் வாராகி அனைத்தையும் வசியப்படுத்தி தருவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வாராகியை எந்த நேரத்தில் வழிபடுவது, எப்படி வழிபடுவது, அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அந்த மந்திரம் நம்ம சொன்னோம் இல்லையா, அது வந்து வாராஹி காயத்ரி மந்திரம். தினமுமே இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரே ஒரு முறையாவது நீங்கள் சொன்னாலே போதும், வாராகி அன்னை நிச்சயம் உங்களுக்கு அனைத்தையுமே வசமாக்குவாள். அதுவும் நம்ம சொல்ல போகின்ற இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் உங்கள் கையில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி அதை வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. நிச்சயமாக பணம் வந்து உங்களுக்கு வசியமாகும். உங்கள் கவலைகளை போக்கி உங்கள் தேவைகள் அனைத்தையுமே உங்களுக்கு வசியமாக்கி கொடுப்பாள் வாராகி அன்னை. அதை எப்படி செய்கிறது, என்ன மந்திரம் அப்படின்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை இருமுறை வாராகியை வழிபட்டுட்டு எனக்கு எதுவுமே நல்லதே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்லி விட்டுறக்கூடாது. தொடர்ந்து வாராகிக்கு உகந்த நாளான அந்த பஞ்சமி என்று வாராகிக்கு ஒரு எளிய தீபத்தை ஏற்றி வைத்தாவது நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. அப்பொழுது நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் கவலைகள் யாவையும் போக்கி உங்களை வந்து மகிழ்ச்சியுடன் வாழ வைப்பாள் வாராகி அன்னை. கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வழங்குவாள். மாதத்தில் இருமுறை இந்த பஞ்சமி திதி வந்து வருகின்றது. பௌர்ணமி முடிந்த ஐந்தாம் நாள் அந்த தேய்பிறை பஞ்சமியாகவும், அமாவாசை முடிந்த ஐந்தாம் நாள் வளர்பிறை பஞ்சமியாகவும் வருகின்றது. இந்த மாதம் அமாவாசை முடிந்து வளர்பிறை பஞ்சமியாக மே ஒன்றாம் தேதி வருகின்றது. மாதத்தின் முதல் நாளே பஞ்சமி திதியோடு ஆரம்பிப்பது விசேஷம். அன்றைய தினம் வந்து நீங்கள் எப்படிலாம் பூஜை பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இந்த திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை நான்கு ஐம்பதுக்கு வந்து இந்த பஞ்சமி திதி ஆரம்பித்து மறுநாள் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை மூணு பதினாறு வரைக்கும் பஞ்சமி திதியாக இருக்கின்றது. இப்போது பூஜை வந்து நீங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணி வரைக்கும் தாராளமாக வாராகி வழிபாடு வந்து செய்யலாம். அதே போல் வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு, அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபடுவது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதனால் அந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வழிபாடு வந்து செய்யலாம். வாராகி படம் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, சிலை இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த பஞ்சமி திதி என்று தீப வடிவிலேயே வாராகியை தரிசித்து நீங்கள் வந்து உங்கள் பூஜைகளை செய்யலாம். பூஜை அப்படின்னா பெருசாக செய்யணும் அப்படின்றது இல்லை. எளிமையான தெய்வமாகிய வாராகி நீங்கள் எப்படி வழிபட்டாலும் உங்கள் வழிபாட்டை வந்து ஏற்றுக்கொள்வாள். வாராகியை அஞ்சு நிமிஷம் மனமாற நீங்கள் பிரார்த்தனை பண்ணி மனமுருகி வேண்டினாலே போதும், நிச்சயமாக அதற்கு செவி சாய்த்து உங்களை கஷ்டப்படுத்தும் துன்பங்களிலிருந்து உங்களை காப்பாற்றி கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய அன்னைக்கு நிகரானவள் தான் இந்த வாராகி அன்னை.
உங்கள் வீட்டில் இப்போ ஃபோட்டோ படம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தொடச்சிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜையை வந்து செய்யுங்க. சிலை இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம், ஒரு சாதாரண மஞ்சள் நீரில் கூட நீங்கள் பால் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் வந்து செய்து கொள்ளுங்கள். அபிஷேகம் செய்தால் வாராகி மனம் குளிர்ந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை வந்து கண்டிப்பாக கொடுப்பாள். வாராகிக்கு பிடித்த அந்த செம்பருத்தி பூ, செந்நிற மலர்கள் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வாராகி அலங்காரம் செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்து தீபம், அந்த பஞ்ச தீபம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். அது வந்து அஞ்சு அகல் விளக்காக இருந்தாலும் சரி, ஐந்து முக விளக்கு ஒரே விளக்காக இருந்தாலும் சரி, பஞ்ச தீபம் ஏற்றி வாராகியை நீங்கள் வந்து வழிபடுங்க. ஃபோட்டோ படம் எதுவுமே சிலையெல்லாம் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க ஒரு அகல் விளக்கில். அதையே வாராகியாக பாவித்து நீங்கள் வந்து அதற்கு பக்கத்தில் ரெண்டு விரலி மஞ்சளை வச்சு வாராகி எண்ணெயை நீங்கள் வந்து கூப்பிட்டாலே போதும், அந்த தீபத்தில் வந்து தரிசனம் கொடுப்பாள் வாராகி அன்னை. இப்போது இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுட்டு நெய்வேத்தியமாக பால், அந்த மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் போட்டு வெறும் பால் வந்து நீங்கள் கலந்து வச்சாலே போதும். இல்லைட்டா பானகம் வந்து வைங்க. மாதுளை முத்துக்களில் தேன் கலந்து நீங்கள் வந்து வைக்கலாம். கிழங்கு வகைகள், கடலை வகைகள் இதெல்லாம் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சாலே போதும். இதெல்லாம் வச்சுட்டு நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுக்கு நம்ம தேவையான பொருள் ரெண்டு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது பெரிதாக ஒன்றும் கிடையாது. ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் ஒரு வசம்பு, கொஞ்சமாக சின்ன பீஸ் வசம்பு, இந்த இரண்டையும் வந்து அந்த பூஜை செய்யும் பொழுது எடுத்து வச்சுக்கிறோங்க. வழிபாடெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் வந்து கையில், வலது கையில் எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. நல்லா மூடி வச்சுக்கிறோங்க. மூடி வச்சுட்டு அமர்ந்து மனமாற இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி சகல சௌபாக்கியங்களையும் அள்ளி கொடுக்கும் varahi gayathri manthiram. ஓம் சியாமலாயை வித்மஹே கலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் சியாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை ஏழு முறை, ஒன்பது முறை, இருபத்தி ஓரு முறை, இந்த மாதிரி நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம். அது வந்து உங்களுடைய இஷ்டம்தான். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் வசம்பையும் உங்கள் கையில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. சொல்லி வாராகியிடம் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து கேளுங்க. உங்கள் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீரணும்னா அதையும் வந்து சொல்லுங்க. திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு வாசல், சொத்து சுகம், இந்த மாதிரி என்ன உங்களுக்கு வேண்டுமோ அதை வந்து கேட்கலாம். அதே போல் என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்து எதிரி தொல்லைகள், அந்த ஏவல் பில்லி சூனியம், சொத்து சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில் இருக்குது, அது அந்த கோர்ட்டு கேஸுன்னு போய்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னா நன்றாக வாராகிவை வந்து நீங்கள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலே போதும். நிச்சயம் அந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றுவாள் வாராகி அன்னை. அதே போல் கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாள். இது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த வாராஹி காயத்ரி மந்திரம். தினமுமே இதை தாராளமாக நீங்கள் வந்து சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த காயினையும் வசம்பையும் ஒரு மஞ்சள் நிற துணியோ அல்லது கரு நீல துணியிலையோ அதை வந்து ஒரு முடிச்சாக கட்டி நீங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடம் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், இந்த மாதிரி எங்கு வந்து உங்களுக்கு பண வரவு அதிகமாக வரணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. வாராகியின் அருளால் உங்கள் வீட்டில் பணமழை பொழியும், பண கஷ்டம்லாம் தீரும், கடன் பிரச்சனை தீரும். இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.